இதில் ஒரு கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கருஞ்சீரகம், ஒரு முட்டை. இந்த இதில் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன், எடுத்து போட்டு. இந்த இதுக்கு கருஞ்சீரகம் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு அப்புறம் இந்த மாவை வேக வச்சு எடுக்கணும். பாப்பா வேக வச்சுட்டு தண்ணி கொதிக்கட்டும். இன்னும் உப்பு போட்டுக்குவோம். அது தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், அப்புறம் பார்த்துக்குறோம் பிணைஞ்சிக்கிட்டு. தண்ணி கொதிக்கட்டும். இதுதான் எடுத்திருக்கேன் ஒரு அரிசி மாவு. அது தண்ணி ஊற்றி சுட வச்சு இதை போட்டு நல்லா வேக வச்சு இறக்கி வச்சுட்டு அப்புறம் அந்த கருஞ்சீரகம் முட்டை இதுக்கெல்லாம் உடச்சி ஒரு கிண்ணத்தில் அடித்து வச்சுட்டு மாவு ஆற வந்து முட்டையை ஊற்றணும். இல்லைன்னா திரண்டுக்கணும். அந்த முட்டை சூட்டு மாவு சூட்டுக்கு முட்டை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் தான் இது பண்ணணும். கொஞ்சம் நெய் போட்டாலும் கொஞ்சம் நல்லா ருசியாக தான் இருக்கும். நெய் போட பார்ப்போம். கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். அந்த கொதிச்சிருச்சு. மாவை கொட்டி கிண்டுவோம். கிண்டிட்டு பார்ப்போம். வச்சு ஒரு பக்கமாக ஒதுங்கிட்டு இருக்கு. போதும் மாவு. கிண்டியை பார்ப்போம். தண்ணி பார்ப்போம். இறக்கி வச்சுருவோம். இறக்கி வச்சு சத்தம் ஆறட்டும், அப்புறம் பிணைஞ்சிக்கிறோம். வாரேன். முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். கருஞ்சீரகத்தை போட்டு கலக்கி வைப்போம். போதும், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கருஞ்சீரகம் நல்லது தான், நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். கலக்கி வச்சுக்கிடுவோம்.
மாவு ஆறணும், அப்போ தான் ஊற்ற முடியும். ஊற்றி பிணையலாம். இல்லைன்னா சுட்டு போகும் முட்டை. அடிச்சு போட்டுக்கிறோம். பார்ப்போம். மாவை இறக்கி ஆற வச்சுருக்கேன். இன்னும் அதில் ஊற்றி ஆறிடுச்சு. ஆறிடுச்சு. கையில் ஒட்ட கொஞ்சம் நெய் போட்டோம்ல, அதனால் கையில் ஒட்டலை. இதை ஊற்றிக்கிறோம். ஊற்றி பிணையணும். பிணைஞ்சி வச்சுட்டு பார்ப்போம். ஏன்னா அதெல்லாம் வலிச்சு போடணும்ல. கையில் செல்லு பிணைஞ்சி வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கிறணும் தட்டை. அதுக்கு தான் இந்த நெய் எடுத்து வச்சுருக்கேன். வாரம் தட்டிட்டு பார்ப்போம். எண்ணெய் ஊற்றி சுட வச்சுருக்கேன். இந்தா எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுருக்கேன். இனி பொரிச்சு எடுத்துருவோம். எண்ணெய் சுடட்டும். போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். சுக்கப்பம். நல்லா வெந்து வந்துச்சுன்னா நல்லா முருக முருக. அதான் கொஞ்சமாக வச்சுருக்கேன் தீ.
சமயத்துக்கு வெடித்தாலும் வெடிக்கும்ல, நல்லா கொஞ்சமாக வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம், வெந்துருச்சு, எடுப்போம். எடுத்துக்கிட்டு வேறு போடுவோம். மறுபடியும் போட்டிருக்கேன், இப்போ திருப்பி விட்டுக்குவோமா. நல்லா வேகட்டும். நல்லா எடுத்து வச்சுட்டு ஒரு டப்பாக்களோட அடைச்சி வச்சுட்டா எடுத்து பார்ப்போம். வெந்துருச்சு, எடுப்போம்.
இன்னொரு பகுதி இருக்கு, போடுவோம். போட்டு பார்ப்போம் என்ன கசடாக இருக்குது. அடுத்தது போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். எடுத்துகிட்டு பார்ப்போம்.